கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 13ஆம் அதிகாரத்திலே 14, 15 வசனங்கள். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். இந்த பரிசுத்த வாரத்தை நிறைவு செய்கின்ற காலகட்டத்திலே வாழ்கிற நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய உபவாச நாட்களில் பரிசுத்த வாரங்களில் நடைபெற்ற நிகழ்வை நாம் சிந்தித்துக் கொண்டிருப்பதை இந்த காணொலியின் மூலமாக நீங்கள் அறிவீர்கள். இந்த நாளிலே இயேசுவானவர் சீடர்களினுடைய கால்களை கழுவுகிறார். அன்று மேல்வீட்டு அறையிலே பந்தி இருந்த நேரம், அதற்கு முன்பாக யார் பெரியவன் என்று பல கேள்விகள் எழுப்புகின்ற காலகட்டம். அந்த நேரத்திலே ஒரு முன்மாதிரியை இயேசு காண்பிக்கின்றார். இயேசுவானவர் சீடர்களுடைய கால்களை கழுவுவது அர்த்தமுள்ளதாக பல காரியங்களை தூண்டிவிடுகிற சிந்தனைகளாக வெளிப்படுகிறது. ஏன், எப்படி அப்படின்னா, இயேசு கிறிஸ்து கால்களை கழுவுதுன்னா நம்மளும் இயேசு கிறிஸ்து காலை கழுவினாரு நம்மளும் கழுவணுன்றது அல்ல. முன்மாதிரியை காண்பிக்கிறேன். இதனுடைய பொருள் அதுதான் முக்கியம், அதுதான் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. அதிகாரம் படைத்தவர், எல்லாத்துக்கும் வல்லமை வாய்ந்தவர், எல்லாத்தையும் செய்யக்கூடியவர், அவர் இறங்கி வந்து சீடனுடைய கால்களை கழுவது என்பது ஒரு பெரிய சிந்தனையை வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட ஒரு தாழ்மையை எங்கேயாவது பார்க்க முடியுமா? இல்ல கேட்க முடியுமா? இல்ல செய்ய முடியுமா?
பிறப்பும் தாழ்மை, ஊழியமும் தாழ்மை, வார்த்தைகளும் தாழ்மை, செயல்பாடுகளும் தாழ்மை, இறப்பும் தாழ்மை, உயிர்த்தெழுதலும் தாழ்மை. அதுல அந்த வரிசையில் வருவதுதான் சீடர்களுடைய கால் கழுவின நிகழ்வு. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இன்னும் ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டு அவருடைய முன்மாதிரியை இன்றளவும் நாம் பின்பற்றாமல் கேட்டு கேட்டு மரத்து போனவர்களாக, அதை செயல்படுத்த முடியாமல், அதை மக்களுக்கு வெளிக்காட்ட முடியாமல், வாழ்க்கையில் அதை பின்பற்றாமல் இன்றளவு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த செய்திக்கு பின் ஒரு மாற்றத்தை இயேசு கிறிஸ்து சீடர்களுடைய கால்களை கழுவினது ஒரு முன்மாதிரியை எடுத்து முன்வைக்கிறார். நாமும் அப்பேற்பட்ட அந்த தாழ்மையின் செயல்பாடை இயேசுவினிடத்திலே பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே சாட்சியாய் வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.